bakthi glitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சங்கராந்தி வருடத்தினுடைய முழுமையான நற்பலன் கிடைக்க வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணுகின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாத ராசி பலன் மட்டுமல்ல, Chozhi பிரசன்னத்தின் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டெல்லாம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி என்ற எத்தனையோ கிரகங்களுடைய பயிற்சியை சொன்னாலும் கூட முழுமையான நற்பலனை எட்ட முடியவில்லையே என்று கலங்கி தவித்தவர்களுக்கு தான் அவருடைய முன்னோர்கள் இந்த சங்கராந்தி புருஷன் என்ற ஒரு அற்புதமான ஒரு நிலையை சொல்லி தந்தார்கள். இந்த சங்கராந்தி புருஷனுடைய வடிவம், இருப்பு, அணிகின்ற அணிகலன்களை பொறுத்து அவர் நடக்கின்ற நிலையை வைத்து அந்த வருடத்துடைய முழு பலனையும் சொல்லி வந்தார்கள். Chozhi Prasannam என்ற ஒரு அற்புத கலையின் மூலமாக சங்கராந்தி புருஷ கர்ண பலனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் சொல்ல தொடங்குகின்றேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்ற கிரகங்களுடைய இதெல்லாம் இதுல கிடையாதுங்க. இவருடைய இயல்பை வைத்தே நான் இந்த நிலையை சொல்கின்றேன். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நான் பார்க்கலாம். நீங்க மற்றதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஒரு நெருப்பு தொட்டால் சுடும் என்கின்றோம், தொட்டு பார்ப்பேன் என்பதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. நம்பிக்கையோடு கேட்டு நம்பிக்கையோடு நடப்பவருடைய வாழ்க்கையில நற்பலனை சங்கராந்தி புருஷன் தருவான். அது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். கடகம், கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நாலு, கடகத்தை பொறுத்த வரைக்கும் பூசம், கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம். கடகராசி அன்பர்களே, ஒரு நிகழ்வை நான் சொல்ல வேண்டும். இந்த சங்கராந்தி புருஷன் கொஞ்சம் கவனமா நிதானமா கேட்டு பாருங்கள். இது ஒண்ணும் புதியது அல்ல. ஆதி காலத்தினுடைய பாட்டம் முப்பாட்ட காலத்திலிருந்து இதைத்தான் தொடர்ந்து பார்த்து வந்தார். இன்றுதானே மாத ராசி பலன், வார ராசி பலன், தினர பலன் எல்லாம் பார்க்கின்றோம். அந்த காலத்தை இது ஒன்றுதான். ஆதி காலத்துல ஆலயத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, இன்னும் பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல எல்லாம் இருக்கு இன்னைக்கு கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஒரு நிகழ்வு தான். அந்த வகையில பார்க்கும்போது சங்கராந்தி புருஷ கர்ண பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்க போறோம். இதுதான் இந்த ஆண்டு முழுவதும் தான். இதை முன்னே பின்னே மாற்றி சொல்வதை விட உள்ளதை உள்ளபடி சொல்வதுதானே Chozhi Prasannam. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா சங்கராந்தி புருஷன் எப்படி வர்றாருன்னு பாத்தீங்கன்னா புலி வாகனத்தில் வருகிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில காலகட்டத்தில் யானை மீது வருவார், கழுதை மீது வருவார், குதிரை மீது வருவார். ஒவ்வொரு அவர் அமர்ந்து வருகின்ற வாகனத்தை பொறுத்தே அந்த ஆண்டினுடைய பலாபலன் அமையும். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சங்கராந்தி புருஷன் புலி வாகனத்துல சிகப்பு நிற உடையில வைடூரிய ஆபரணங்கள் அணிந்து, சிறு செண்பக பூ மாலையும் அணிந்து, கட்கம் என்னும் ஒரு ஆயுதம் மற்றும் துந்துபி என்னும் வாத்தியத்தையும் ஏந்தி கொண்டு, உடன் தாமிர பாத்திரத்தை கையில் வைத்துக் கொண்டு, மூணு முகங்களும் குரோத உணர்வுடன் அனுஷ நட்சத்திரத்துல விருச்சிக ராசியில மீன லக்னத்துல சஞ்சாரத்தை தொடங்குகின்றார் இந்த ஆண்டு முழுவதும். இதை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை நான் சொல்ல தொடங்குகின்றேன். அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இதுதானே திருமண தடைகள். அந்த திருமண தடை காதலாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்தாலும் அந்த திருமண தடைகள் விலகும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். சூழ்நிலையோ விதியோ கணவன் மனைவிக்குள்ள சிறு பிரிவுகள் ஏற்பட்டாலும் கூட அதை உணர்ந்து தன்னைத்தானே உணர்ந்து கொண்டு ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் சில வாழ்க்கையில் அமையும். சொத்துக்கள் வாங்குகள் யாகவும் உண்டு என்று சொல்வார்கள். வறுமையில் போராடுகின்றேன், வாழ்வில் இருப்பதை இழந்து தவிக்கின்றேன் என்றெல்லாம் சொல்கின்றீர்கள் அல்லவா? அவசரப்பட வேண்டாம், நிதானமா பொறுமையாக பாருங்கள். இழந்ததை மீட்டவர்களும் மீட்டதை இழந்தவர்களும் என் வாழ்வில் நான் சந்தித்திருக்கின்றேன். அந்த வகையில சொத்துக்கள் வாங்குகின்ற ஒரு நல்ல யோக பலனைத்தான் சங்கராந்தி புருஷன் அளிக்கின்றார். அது மட்டும் கிடையாது, அஷ்டமஸ்தானமா எட்டாம் இடத்துல யோககாரகன் ராகு பாத்தீங்கன்னா சில இந்த ஆண்டு முழுவதுமே ராகுவினால நன்மையும் தீ தீமையும் தொடர்ந்து பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. ராகு சர்வ கிரகமா இருந்தாலும் கூட அற்புதமான யோக பலன், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், நல்ல பதவியெல்லாம் தரக்கூடியவன் தானே. இது கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முழுவதுமே சர்வ கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகுவினால நற்பலனை ஏற்படக்கூடிய ஆண்டாகத்தான் அமைகின்றது. அதே நேரம் அதீத ஆசையின் காரணமாக சில தவறான தொடர்புகள், சில தவறான பழக்க வழக்கங்கள், சில விரைய செலவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்து விடுங்கள். வீடு கட்டுவது பெருசல்ல, அதை கைக்கு விரலுக்கு தகுந்த வீக்கமாக கட்டிக்கொள்ளலாம். திருமணம் செய்து வைப்பது பெருசு இல்ல, அது ஆடம்பரமாக அதிக கடன் வாங்கி செய்யாமல் இருந்து விடலாமே. அந்த வகையில் பார்க்கும்போது நிதானமும் பொறுமையும் இந்த ஆண்டு முழுவதும் கடகராசி எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாதுங்க, அது என்னை பொறுத்தவரை சிறு விரயங்கள் உண்டானாலும் கூட அந்த விரயங்களை நிரப்பக்கூடிய நிலையில் தான் இருக்கின்றீர்கள். அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை எதிர்த்து போராடுகின்ற மன வலிவும் மன தைரியமும் தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டை சங்கராந்தி புருஷன் அளிக்கின்றார் கடகராசிக்கு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா சில கருத்து வேறுபாடுகள் குடும்பத்திலையும் மற்றவர்கள் மத்தியிலும் ஏற்பட இருப்பதனால பேசும்போது நிதானமும் பொறுமையும் வைத்து பேசுவதும் பிறருடைய எதிர்ப்புகளை சம்பாதிக்காமல் இருப்பதும் நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முழுவதுமே நல்லது கெட்டது புரியாமல் போராடியவங்களுக்கு நல்லது என்ன என்ன கெட்டது என்ன என்பதை கடந்த காலத்தினுடைய அனுபவத்தை இந்த காலத்துல உங்களுக்கு புரிய வைத்துவிடும். கவலைப்பட வேண்டாம். உறவினர்கள் மத்தியில சில கசப்பான உணர்வுகள் ஏற்பட்டாலும் கூட காலம் அதை மாற்றிவிடும். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா இந்த காலகட்டத்துல பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அளவா ராகு பகவான் ராகு பகவான் ஒருவர் மட்டுமே இந்த ஆண்டு முழுவதுமே உங்களை நகர்த்தி செய்கின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சில கூட்டு கிரகங்கள் சில கூட்டு கிரகங்கள்னால ஒரு நல்ல யோகம் உண்டு. கூட்டு கிரகங்களும் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், கடத்தகாரன் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் எல்லாம் கூட்டு கிரகங்கள். இந்த கூட்டு கிரகங்களால சில யோக பலன்களை பெறக்கூடிய அற்புதமான ஆண்டாகத்தான் இந்த ஆண்டை அமைத்து தருகின்றார். சில சுப அதாவது பாத்தீங்கன்னா சில சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். குறிப்பா பண்ண நன்மை தீமை இரண்டும் கலந்தே நடைபெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருப்பதனால தீமை எது என்பதை புரிந்து கொள்வீர்களானால் நன்மையை தக்க வைத்துக் கொள்ளலாம். அந்த வகையில பார்க்கும்போது சில விபரீத யோகங்கள், சில யோகங்களும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதுலயும் குறிப்பா சொல்ல போனா விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய யோக பலனையும் இந்த ஆண்டு இந்த காலகட்டத்துல சங்கராந்தி புருஷன் அளிக்க இருப்பதனால நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய, மனதுல சந்தோஷம் தரக்கூடிய, ஏதோ அடி வயிற்றுல ஒரு பயம் கலந்த உணர்வு இருந்ததே அந்த நிலை மாறுகின்ற ஒரு அற்புதமான தருணமாகத்தான் கடகராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா நோய் நொடிகளில் இருந்து விடுபடக்கூடிய அற்புதமான ஒரு காலமாகத்தான் அமையும். இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த முயற்சி வெற்றி தரும். குறிப்பா பார்த்து பாத்தீங்கன்னா கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் என்பது ஜோதிடத்தில் ஒரு பாட்டு. அந்த முழுமையான பலன் உங்களுக்கு தான் ஐயா. திருப்புகளை சந்திக்கின்ற நேரம் இதுதான். எதிர்பாராத விதத்துல நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தை பார்த்தா கிரகங்கள் அனுகூலமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால நினைத்தது நினைத்தபடி நடக்கும். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கின்ற ஒரு அற்புதமான காலமும் இதுதானே. நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். கவலைப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சங்கராந்தி புருஷன் அற்புதமான யோக பலன்களை தர காத்திருக்கின்றார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அதீதமான உக்ர தேவதையினுடைய வழிபாடு இந்த காலகட்டத்துல சிறப்புங்க. உதர்ம வாராகியினுடைய வழிபாடு, பிரத்யங்கராவுடைய வழிபாடு, காலபைரவருடைய வழிபாடு என்று உக்கிரமான தேவதை நரசிம்மருடைய வழிபாடு, இந்த தேவதையினுடைய வழிபாடு ஒண்ணும் வேண்டாங்க. மனசுக்குள்ள நினைத்துக் கொள்ளுங்கள். மனது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். இந்த சங்கராந்தி பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது.
Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கக்கூடிய வாகனம், அவர் ஏந்தி இருக்கும் ஆயுதம், அவர் அணிந்திருக்கும் நவரத்னம், அதே மாதிரி அவருடைய கந்தம், உதிக்கும் திக்கு, ஆஹ் உதிக்கக்கூடிய நட்சத்திரம், நாள், இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது என்னடா இந்த அம்மா புதுசா சொல்றாங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையானதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பார்த்து நம்ம வந்து ஆஹ் ராசிகளுக்கு வரக்கூடிய பலன்களை கணிக்கிறது அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷம் முன்னாடியே கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கணிக்கிறது அப்படின்றது இருக்கதான் செஞ்சு. கிராமத்துல பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல கோயில் ஐயர் இருப்பார் பாத்தீங்களா, அவங்க கிட்ட போயிட்டு கேட்பாங்க, இந்த புருஷன் வந்து எந்த வாகனத்துல வந்திருக்கா, என்னென்ன மாதிரி நாட்டுல நடக்கும், எங்க ராசிக்கு என்ன நடக்கும் இப்படின்னு பலன் கேட்டதா நிறைய வந்து செவி வழி செய்திகள் இருக்கு. நானே பார்த்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கொங்கு பெல்ட்ல இன்றளவும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை வச்சுதான் நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில செய்யணும், முடிவெடுக்கணும், பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறாங்க அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாருங்க, பச்சை கலர் புடவை கட்டணும், இந்த நாள் அன்னைக்கு ரெண்டு விளக்கு ஏத்தி வைக்கணும், தலைச்சம் பிள்ளைக்கு ஆகாது, இந்த பரிகாரம் செய்யணும், இப்படி நிறைய விஷயங்கள் பரிகாரமா பிரசித்தி பெற்றுச்சு பாத்தீங்களா.
அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கும் விதம் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆல்ரெடி எங்க குடும்பத்துல ஏகப்பட்ட பொறுப்பு எங்களுக்கு இருக்கதாமா செய்யுது. ஆமா, கடகம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி ஓரியன்ட், குடும்பம் தான் எனக்கு எல்லாமே, குடும்பத்துக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா அது கடகம் சொல்லலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குடும்ப பொறுப்பு, குடும்ப வேலை, குடும்ப சுமை அப்படின்றது அதிகரிக்கும். வீடு சொத்து தொடர்பான கவலை அப்படின்றது நிறைய கடகத்து இருக்கும். நம்ம எப்ப வீடு வாங்குறது, நம்ம அக்கா வீடு வாங்கிட்டா, நம்ம தம்பி வீடு வாங்கிட்டா, நம்ம தங்கச்சி வீடு வாங்கிட்டா, நமக்கு இன்னும் சொந்த வீடு கூட இல்லையே அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். கவலைப்படாதீங்க, வாங்கிடுறதுக்கான நிறைய வாய்ப்பு உண்டு. தாயாரோட நலத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. தண்ணி அதாவது நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போகும்போது கடல்ல போறது, அருவியில குளிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. தண்ணி கிட்ட போறது வேண்டாம், ஏன்னா நீரால் பாதிப்பு உண்டாகும் அப்படின்ற ஒரு பலனும் இருக்கு. ஆக இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து பாருங்க, ஏதோ ஒரு விதத்துல இந்த வருஷம் ஒரு குட் லக்கு, ஃபார்ச்சூனு, மேன்மை, முன்னேற்றம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே வருங்க. கடந்த ரெண்டரை வருஷமா நிறைய கஷ்டப்பட்டவங்க இந்த வருஷம் நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு யோகம் அப்படின்றது இருக்கதான் செய்து, கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. திடீர் தன பிராப்தி அப்படின்னு வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நீங்க குடும்பத்தோடவே இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த அதீத வேலை பளுனால குடும்பத்தோட இணையறதுக்கும், குடும்பத்தோட நல்ல உறவாடுறதுக்கும், குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்றதுக்கும் நேரம் இல்லாத மாதிரி இருக்கும். வேலையில அதிக வந்து ப்ரெஷர்ஸ் இருக்கலாம், இல்ல வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா விசேஷம் ஏதாவது உறவுக்காரங்க வர்றது போறது, இந்த மாதிரி நிறைய ப்ரெஷர்ஸ்னால உங்களால வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம, மனைவியினோட, நீங்க கடகராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா கணவரோட அதிகம் நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. புரியுதுங்களா? அப்போ நம்ம வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும். வாரத்துல ஒரு நாள் நம்ம ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த எடுத்துக்கணும். நான் ஒன்னாவே இருக்கணும்னு ஆசைப்பட்டவன் இப்ப எனக்கு தனியா இருந்தா நல்லா இருக்குது அப்படின்னு தோணுது, எனக்கு தனிமை ரொம்ப இனிமையா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்களும் வரும், தப்பு இல்லை. அதே மாதிரி நிறைய கடகம் வந்து பாருங்க, சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, நிலப்புல வாங்குறது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, ஆஹ் ஒரு பத்து கிராம் கோல்டு வாங்குறது, பத்து கிராம் கோல்டுக்கு எங்கெங்க போறது, சரி ஒரு ரெண்டு கிராம் கோல்டு வாங்குறது, ஒரு பத்து கிராம் வெள்ளி வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசர்ட் அப்படின்றது நீங்க செய்வீங்க. ஓகேங்களா? ஒரு சுப விரயம் அப்படின்னு சொல்லலாம், அது செய்வீங்க. அதே மாதிரி வந்து பாருங்க, நிறைய கடகம் தன்னைத்தானே பதப்படுத்தி கொள்ளுவது, பக்குவப்படுத்தி கொள்வது, என்ன என்ன செல்ஃப் அனலைசேஷன் அப்படிம்பாங்க. என்ன நான் வந்து பாத்தீங்கன்னா ஆழ்ந்து கவனிக்கிறேன், என்கிட்ட என்ன குணம் தேவையில்லாத குணம் நான் யோசிச்சேன், அந்த தேவையில்லாத குணத்தை மாத்திக்கணும்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டம் இந்த ஒரு வருஷத்துல நீங்க அதெல்லாம் மாத்திப்பீங்க.
அதே மாதிரி நிறைய கடகத்துக்கு வந்து பாருங்க, இருக்கிற ஊரை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளியூர் போறதுக்கான பிராப்தம் அப்படின்றது உண்டு. வெளியூர் போய் புதுசா தொழில் தொடங்குறது, ஒரு புது இடத்துல வேலை செய்யறது, அந்த மாதிரியான பிராப்தம் உண்டு. எக்காரணத்தை கொண்டு யாரையுமே நம்பி நிறைய விஷயத்த நீங்க சொல்லிடாதீங்க. உதாரணத்துக்கு வந்து பாருங்க, ஒரு குடும்பத்துல இருக்கீங்க, மாமியாரோட பிரச்சனை ஜாஸ்தி இருக்குன்னா எதிர் வீட்டுக்காரம்மா உங்ககிட்ட பாசமா பேசுறாங்களே அப்படின்னு ஒத்த காரணத்துக்காக எங்க மாமியார் அது பண்றாங்கக்கா இது பண்றாங்கக்கான்னு ரொம்ப கஷ்டத்துல சொல்லி அழறீங்க அப்படின்னா கூட அந்த அம்மா என்ன பண்ணும், அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கும். யூட்டிலைஸ் பண்ணிட்டு நீங்க நாலு விஷயம் சொல்லி அழுதுருந்தீங்க அப்படின்னா அதை நாற்பது விஷயம் உங்க மாமியார் கிட்ட போட்டு உங்களுக்கும் உங்க மாமியாருக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதாவது உறவு முறைகள்ல பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தைங்க ரீதியா இருந்து வந்து ரொம்ப மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம் அதெல்லாம் ஓரளவுக்கு மாறக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லாங்க. அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல்லாம் இருக்குங்க, அது வருமானு பாத்துட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் உண்டு. புரியுதுங்களா? கணவன் மனைவி கிட்ட நிறைய பிரச்சனை இருக்கு, அதாவது தம்பதியினர் கிட்ட ரொம்ப பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட அந்த பிரச்சனை அப்படின்றது ஓயக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க, பார்ட்னர்ஷிப்ல தொழில் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் ரொம்ப நாளா மனஸ்தாபம் ஓடிட்டே இருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது வர்றதுக்கும் தொழில் வந்து பிரச்சனை இல்லாம மூவ் ஆன் பண்ணிட்டு போறதுக்கும் ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க, இந்த விஷயம் நடந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன், இந்த விஷயம் நடக்குமான்னு ஏங்கிட்டு இருக்க அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். அது என்ன விஷயமானா இருக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க வந்து பாருங்க, ஒரு நல்ல இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, இருந்தாலும் ஒரு பெரிய ஆபீஸ், ஒரு பெரிய கன்சர்ன், இந்த சாஃப்ட்வேர் கன்சர்ன், இந்த கன்சர்ன்ல எனக்கு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்பா அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. நான் வேலை செய்யற இடமும் நல்ல இடம் தான், ஆனா அது இன்டர்நேஷனல் கொலாபரேட்டட் கன்சர்ன், அங்க போனா எனக்கு வெளிநாடு போறதுக்கான பிராப்தம்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, அந்த வேலை எனக்கு கிடைக்குமா, அந்த இடத்துல வேலை கிடைக்குமான்னு ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருந்தேன். அந்த இடத்துல ஒரு கிளரிக்கல் போஸ்ட் கிடைச்சா கூட நல்லா இருக்கும்னு யோசிச்சேன். பல முறை ரெசியூம் போயிட்டேங்க, இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இப்ப சும்மா இந்த ஒரு வருடத்துல நீங்க ரெசியூம் போடுறீங்க அப்படின்னா நீங்க என்ன ஒரு பதவிக்கு தகுதியோ அந்த பதவியே உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆக கடகராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் மகர சங்கராந்தி புருஷன் உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள் இது. இந்த பலன்கள்ல நான் சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். முக்கியமா ஆரோக்கியம், ஆரோக்கியத்துல கவனம், அதுக்கும் மேல நீரால் பாதிப்பு உண்டாகும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். ஆக நீர்நிலைகளுக்கு போகும்போது ரொம்பவே உஷாரா இருங்க. தண்ணியில போய் இறங்குறது, விளையாடுறது, நான் குளிக்கிறது, வழுக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மலைகள்லாம் போயிட்டு நீர்வீழ்ச்சி எல்லாம் குளிக்கிறாங்க பாத்தீங்களா, அங்க என்ன புடிச்சிருந்தாலும் வழுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப தூரம் இருந்தே பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு மத்தவங்க குளிக்கிறத பார்த்து ரசிச்சுட்டு வாங்க, நீங்க போய் குளிக்கணும் அப்படின்ற அவசியம் அவசியம் இல்லை. ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த வருடம் முழுசும் இனிமையான வருடமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமா ஆமா நாங்களும் வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம், பிள்ளைய வந்து காசு செலவு பண்ணி மெடிசன் சீட் சேர்த்தலாம்னு நினைக்கிறோம், பிள்ளைய வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறோம், பொம்பளை பிள்ளை லவ் பண்ணிட்டு இருக்கு, அந்த பிள்ளைய வந்து சமாதானப்படுத்தி இல்ல வீட்டுல வச்சு பூட்டி இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ஒத்து வருமா ஒத்து வர ஒத்து வராதா? வீடு புதுசா வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்கலாமா வாங்கக்கூடாதா? இந்த மாதிரி இந்த காலகட்டத்துல இந்த விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகம் பதிலாவும் இருக்கும், முழு தீர்வாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்க விருப்பம் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
கடகராசிக்காரர்களே, உங்களுக்கு தானே இந்த மகர சங்கராந்தி பலன் சொல்ல போறேன். உங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னாக்கா மகர ராசிக்கு ஏழாம் இடம் தானே நீங்க கடகராசி. அப்புறம் என்ன கவலை உங்களுக்கு? இருந்தாலும் எல்லாருக்குமே நல்லதும் கெட்டதும் வரதானே செய்யும். அதையும் நான் சொல்லி தானே ஆகணும், அதையும் நீங்க கேட்டு தானே ஆகணும். அப்ப இப்ப கேட்டுங்க. கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த மகர சங்கராந்தி பலன் பார்க்கும் பொழுது எல்லாமே தேடி வரும். நட்புகள் வருவாங்க, சொந்த பந்தங்கள் வருவாங்க, புதிய வாய்ப்புகள் வரும், பதவி கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். போதுமா? அதனால உஷாரா இருக்கணும். கூட இருக்கவங்கள கவனமா பார்த்துக்கணும். அவங்களுக்கு அன்பும் ஆதரவா இருக்கணும். அப்போ அவங்க உங்களுக்கு நல்லது தானே செய்வாங்க. அவங்கள நீங்க கவனிக்கலைன்னா அவங்க வேற மாதிரி செய்வாங்க, வச்சு செய்வாங்க. புரிஞ்சுட்டீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு மகர சங்கராந்தி பலன் பார்க்கும் பொழுது நீதி, நேர்மை, சத்தியம் தவறாம இருக்கணும். பொய் சொல்லக்கூடாது. அப்புறமா யாரையும் ஏமாத்தக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க கவனமா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உங்க பக்கம்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடகராசிக்காரங்களுக்கு மகர சங்கராந்தி பலன் வகையில பார்க்கும் பொழுது ஆண்களுக்கும் பெண்களுக்கும், இந்த ராசியில பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரி சமமா கிடைக்கும் எல்லாமே. ஆணுக்கு ஒண்ணு கிடைச்சுன்னா பெண்ணு ஒண்ணு கிடைக்கும். இது உண்மை. இதுதான் நடக்க போகுது. அப்ப ரொம்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு? ஈக்குவலா கிடைக்கிறதுனால பெரிய சந்தோஷம் தானே. எல்லாருக்கும் சரி சமமா இருக்குன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஒருத்தர் குறைஞ்சி ஒருத்தர் கூடியிருந்தா அதனாலே பொறாமப்படும் இல்லையா? அப்படிப்பட்ட உலகம் தானே இது. அதனால எல்லாருக்குமே சரிசமமா கிடைக்க போகுது. அதை நீங்க கவனமா பார்த்துக்கணும். அப்போ உடம்புல நல்லா கேட்டுங்க, மார்பு சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனை வரப்போகுது. அப்போ நுரையீரலுக்கும் இதயத்துக்கும் நீங்கள் பொறுப்பா கவனிச்சு பார்த்துக்கணும்.
அப்போ நல்ல தூக்கம் இருக்கணும், நல்ல உடற்பயிற்சி இருக்கணும், தியானம், ஜபம், தவம், இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஆன்மீகத்துல தொடர்பு அதிகமாக இருக்கணும், அதுதான் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அது இல்லாமல் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு எல்லாமே முன்னாடியே தெரிஞ்சிடக்கூடிய அறிகுறிகள் ஏற்படும். அதனால நீங்க உஷாராயிடுவீங்க. அப்படி ஏதேனும் தெரியாமல் இருக்கும்பொழுது குருமார்கள் இருக்கிறாங்க, ஆன்மீகவாதிகள் இருக்காங்க, பெரியோர்கள், முன்னோர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே இருக்காங்க. அவங்களெல்லாம் கேட்டு நடந்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்ததாக இந்த மகர சங்கராந்தி பலன்களிலே கடகராசிக்கு திறமை உள்ளவர்களுக்கு, நல்லா கேட்டுங்க, திறமை அது எந்த வகையிலுமா இருக்கட்டும், திறமை உள்ளவர்களுக்கு பொதுவாக பேச்சு திறமை சொல்லலாம். பேச்சு திறமை இருந்தாலே போதுமே எல்லாமே. இப்ப நீங்க கவனிச்சிருப்பீங்க, பேச்சு திறமை இருந்தால் எல்லாத்துலயும் முன்னுக்கு வந்துடலாம். ஆனால் பேச்சில் கவனம் தேவை, நிதானம் தேவை, நல்ல வார்த்தைகள் வெளிவர வேண்டும். அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. அப்படிப்பட்ட திறமை உள்ளவங்களுக்கு இந்த மகர சங்கராந்தி பலன் பார்க்கும்போது கடகராசிக்காரர்கள் வெகு உயரத்தில் போய் ஜொலிக்க போகிறார்கள். அவ்வளவுதான், ஒரே அடி அஷ்டம் அவ்வளவுதான், இதுதான் நடக்க போகுது. அதுக்கு அடுத்ததாக பரிகாரம் சொல்லி ஆகணும் இல்லையா? அப்போ கடகராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னா உக்கிர தெய்வ வழிபாடுகள் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. வாராகி, பிரத்யங்கரா, ஆஞ்சநேயர், விநாயகர் இவங்களாமே முகம் மாறுபட்டவர்கள், தலை மாறுபட்ட உருவத்தில் இருக்கக்கூடியவர்கள். அய அயக்ரீவர், இப்படி சொல்லிட்டே போகலாம். இப்படிப்பட்ட தெய்வங்களை, உங்களுக்கு பிடித்தமான தெய்வங்களை வணங்கி வந்தீர்களானால் நல்லது நடக்கும். அது இல்லாம தான தர்மம் பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும்? உணவும் நீரும் கொடுக்கணும். கடகராசிக்காரங்க எப்பவுமே நீர் தான், நீர் ராசி தானே நீங்க. அதனால உணவும் நீரும் கொடுத்து வர வேண்டும். அது நீங்க டெய்லி கொடுக்குறீங்களோ, வாரத்துக்கு ஒரு நாள் கொடுக்குறீங்களோ, எப்படி வேணாலும் கொடுக்கலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமையில கொடுத்து வர்றது ரொம்ப விசேஷம். அப்போ இந்த மகர சங்கராந்தி பலன்ல பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே தேடி வரப்போகுது, உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க. இருந்தாலும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். வரக்கூடிய நோய் நொடிகளுக்கு ஏற்ப நடந்து கொள்ளணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இதுல வெளியே வந்து பெரிய வாய்ப்பு கிடைத்து எல்லோர் முன்னாடியும் ஒரு மாறுபட்ட வாழ்க்கை வாழ போறீங்க. இது உண்மை, இதுதான் நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று நீங்க வாழணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.